அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நினைத்தாலே முக்தியை கொடுக்கும் ஒரு அற்புதமான ஒரு தலத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஐப்பசி பௌர்ணமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல நல்ல நேரம் பார்த்தீங்களா அறிவிச்சிருக்காங்க. எந்த நேரத்தில் நம்ம கிரிவலம் சென்றால் நமக்கு எப்படியெல்லாம் பலன் கிடைக்கும், நினைத்தாலே முக்தியை கொடுத்தரும் முக்தி தலங்களில் முதன்மை தலமாக பஞ்சபூத தலங்களில் இது அக்னி தலமாகவும் போற்றப்படுவது தாங்க திருவண்ணாமலை. இங்கு ஒரு முறையாவது கிரிவலம் வருவது வாழ்நாளில் செஞ்ச பாவங்கள் அனைத்துமே போக்கும் ஒரு அற்புதமான புண்ணியமான ஒரு தலங்க. நவம்பர் மாதத்தில் வரும் ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலையில் எந்த நேரத்தில் கிரிவலம் செல்வது சிறப்பு, இந்த திருவண்ணாமலையில் உள்ள அதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை திருத்தலத்தில் மிகவும் முக்கியமான வழிபாடாக சொல்லப்படுவது கிரிவல வழிபாடு தாங்க. திருவண்ணாமலையில் வருடத்தின் அனைத்து நாட்களுமே எந்த நேரம் கிரிவலம் சென்றாலுமே பலன் கிடைக்கும் அப்படின்னா கூட மிகவும் பிரபலமானதாக சொல்லப்படுவது பௌர்ணமி கிரிவல வழிபாடு தாங்க. மாதந்தோறுமே பௌர்ணமி நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் செஞ்சு வழிபடுவதை வழக்கமாக வைத்திருக்காங்க. ஒவ்வொரு மாதமுமே திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நல்ல நேரத்தை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகமே வெளியிட்டு வருவது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாகவும் சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் நவம்பர் ஐந்தாம் தேதி புதன்கிழமை பௌர்ணமியானது வருதுங்க. இது சிவ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற சிவபெருமானுக்கு வருடத்திற்கு ஒரு முறை அன்னாபிஷேகம் நடைபெறும் ஐப்பசி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புடையதுங்க. அஸ்வினி நட்சத்திரமும் பரணி நட்சத்திரமும் இணைந்து வரும் இந்த நாளில் ஐப்பசி பௌர்ணமியானது வருதுங்க. அஸ்வினி நட்சத்திரத்திற்குரிய தெய்வம் பார்த்தீங்களா சரஸ்வதி தேவி. பரணி நட்சத்திரத்திற்குரிய தெய்வம் யம தர்மராஜா. பரணி நட்சத்திரத்திற்குரிய கிரகம் சுக்கிர பகவான் ஆவார். பொதுவாகவே புதன்கிழமையில திருவண்ணாமலையில கிரிவலம் சென்றாலே கல்வி கலைகளில் தேர்ச்சியும் முக்தியுமே கிடைக்குங்க. அதுவும் புதன்கிழமையில வரும் பௌர்ணமியில மகாலட்சுமி அதுவும் புதன் பகவானையும் வழிபட்டாலே வியாபாரத்துல நல்ல லாபம், தொழிலில் வெற்றி, பேச்சு வன்மை இது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. இந்த ஆண்டு நவம்பர் மாதத்துல வரும் ஐப்பசி பௌர்ணமியில இத்தனை சிறப்புகளும் இணைந்து வரும் இந்த நாள்ல திருவண்ணாமலையில கிரிவலம் செல்வது மிக உயர்ந்த புண்ணிய பலன்களை நமக்கு கொடுக்குங்க. நவம்பர் நாலாம் தேதி இரவு பார்த்தீங்களா ஒன்பது நாற்பத்தி மூணு மணிக்கு துவங்கி நவம்பர் ஐந்தாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஏழு வரைக்குமே பௌர்ணமி திதியானது இருக்குங்க. இருந்தா கூட நவம்பர் நாலாம் தேதி பத்து முப்பத்தி ஆறு மணிக்கு துவங்கி நவம்பர் ஐந்தாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தெட்டு வரைக்குமே திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் செல்ல ஏற்ற நல்ல நேரமாக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. மேலுமே இந்த நேரத்தில் பௌர்ணமி கிரிவலம் வருவது ரொம்ப சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. வழக்கமாகவே ஐப்பசி பௌர்ணமியும் பரணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் தான் ஈசனின் லிங்க திருமேனிக்கு அன்னாபிஷேகம் செய்வாங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதி மாலையே அனைத்து சிவன் கோவில்களிலுமே அன்னாபிஷேகமானது நடைபெறுங்க. இந்த சமயத்தில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து அஷ்டலிங்கங்களையும் தரிசித்து அண்ணாமலையாரையும் தரிசித்தால் எப்படிப்பட்ட பாவமே தீர்ந்து முக்தி கிடைக்கும். அன்னத்திற்கு குறை அப்படிங்கிறது ஏற்படாதுங்க. அதோடு கோடி லிங்கங்களை தரிசித்த பலனும் பௌர்ணமி கிரிவலம் வந்த பலனுமே ஒரே சமயத்தில் நமக்கு கிடைக்கும். சிவனே மலையாக வீற்றிருக்கும் திருத்தலமாக சொல்லப்படும் திருவண்ணாமலையில் ஐப்பசி அன்னாபிஷேகம் அன்னைக்கு கிரிவலம் வருவது சொல்ல முடியாத அளவுக்கு அற்புதமான பலன்களை உங்களோட வாழ்க்கையில கொடுக்கும். திருவண்ணாமலை அனைவருமே தங்களோட வாழ்நாளில் ஒரு முறையாவது சென்று தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புதம் நிறைந்த கோவில் தாங்க இந்த திருவண்ணாமலை. இதுலேயுமே நம்ம கிரிவலம் செல்வது ரொம்ப புண்ணியத்தை நம்மளோட வாழ்க்கையில் கொடுக்குங்க. ஆன்மீக பூவியாகவும் திருவண்ணாமலை செல்வதற்கும் கிரிவலம் செல்வதற்கும் மட்டுமல்லாமல் திருவண்ணாமலை அப்படிங்கிற சொல்வதற்கு கூட சிந்திப்பதற்கு கூட புண்ணியம் செஞ்சிருக்க வேணும் அப்படின்னு நம்மளுடைய ஆன்மீக நண்பர்கள் சொல்லுவாங்க. அந்த வகையில் எத்தனை முறை சொன்னாலும் சரிங்க, கேட்டாலும் சரிங்க, தளி சலித்து போகாதது திருவண்ணாமலை தலத்தோட பெருமைகள். அப்படி திருத்தலம் பற்றிய பலரும் அறியாத தகவல்களை நம்ம பற்றி தெரிஞ்சுக்கோங்க. திருவண்ணாமலையோட சிறப்புகள் எத்தனையோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் உள்ளடக்கியதாங்க இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில். என்னதான் திருவண்ணாமலைக்கு பல முறை நம்ம போயிருந்தா கூட, பல விஷயங்கள் நமக்கு திருவண்ணாமலை பற்றி தெரிந்திருந்தா கூட, அந்த கோவில் பற்றிய பல அற்புத தகவல் பார்த்திங்களா வெளிவந்து கொண்டே இருக்குங்க. அவற்றில் தான் நம்ம சில விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. திருவண்ணாமலை கோவிலோட அதிசயங்கள் ஒவ்வொன்றாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். திருவண்ணாமலை தலம் பார்த்திங்களா நடுநாட்டு தலங்களில் ரொம்ப முதன்மையானது. பஞ்சபூத தலங்களில் இது அக்னி தலம். நால்வராலுமே பாடல் பெற்ற ஒரு பெருமை கொண்ட தலங்க. எங்கிருந்து நினைத்தாலுமே முக்தி கொடுக்கும் தலம் தாங்க இந்த தலம். இந்த தலத்துல தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவெம்பானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்களுமே பிறந்திருக்குங்க. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற மூன்று வகை சிறப்புகள் கொண்ட தலம் தாங்க இந்த தலம். பிரம்மன் திருவாலோ திருமாலோட ஆணவம் அழிந்த தலமாகவும் அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட ஒரு தலமாகவும் இந்த தலமானது இருக்குங்க. மேலுமே கார்த்திகை தீபத்தோட மூலத்தலமாகவும் இந்த தலமானது இருக்குங்க. ஆலயத்துல ஒன்பது கோபுரங்கள் இருக்கு. கோபுரங்கள் அதிகம் கொண்ட ஆலயம் இந்த ஆலயம் அப்படின்னே சொல்லலாம்.
திருவண்ணாமலை தலத்தை சுற்றி ஆயிரத்தி எட்டு லிங்கங்கள் புதைந்திருப்பதாக சொல்லப்படுது. மேலுமே திருவண்ணாமலை ஈசனை மனதில் தினமும் நினைத்தாலே நிச்சயம் முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது மார்க்கண்டேய முனிவரிடம் நந்தி பகவான் அருள் இருக்காருங்க. மேலுமே வினையை நீக்கும் மலை உருவில் திருவண்ணாமலையானது இருக்கு. திருவண்ணாமலை ஈசனை தீபமங்கல ஜோதி நமோ நம அப்படிங்கிற அருணகிரி திருப்புகழ்ல பாடியிருக்காருங்க. மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் நீங்கள் கிரிவலம் செல்லலனாலும் பரவாயில்லைங்க, இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய நவம்பர் ஐந்தாம் தேதி வரக்கூடிய இந்த கிரிவலத்தில் கலந்து கொள்வது ரொம்ப சிறந்ததுங்க. அங்கே பார்த்தீங்களா அன்னாபிஷேகம் நடைபெறும். உங்களால் ஒரே ஒரு முறை அண்ணாமலையார் கிரிவலம் செல்ல முடிந்தது அப்படின்னா அதற்கு பின்னால் இருக்கும் ஆன்மீக ரகசியங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காங்க. நீங்கள் இது வரைக்குமே அருள்மிகு அண்ணாமலை சமேத அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவிலை சுற்றிலுமே அமைந்திருக்கும் கிரிவல பாதையை பார்த்தீங்களா சுமார் பதினாலு கிலோமீட்டர் ஒரே ஒரு முறை வலம் வந்திருக்கிறதுனால் அதுவே அண்ணாமலை கிரிவலம் அப்படின்னு பெயருங்க. அது பௌர்ணமி இன்னைக்கு சென்றிருந்தாலும் சரிங்க, விடுமுறை நாளில் சென்றிருந்தாலும் சரிங்க. ஆனால் இந்த பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்வது ரொம்ப சிறந்தது. பகலில் கிரிவலம் சென்றிருந்தாலும் சரி, இரவுல கிரிவலம் சென்றிருந்தாலும் சரிங்க, வெயிலில் கிரிவலம் சென்று இருந்தாலும், கொட்டும் மழையில கிரிவலம் சென்று இருந்தாலுமே, பனியில கிரிவலம் சென்று இருந்தாலும் சரிங்க, உலகத்தோட அனைத்து சீவராஜிகளுக்கும் அப்பா தாங்க இந்த அண்ணாமலையார் என்று எண்ணியவாறு கிரிவலம் சென்று இருந்தாலும் சரிங்க. கொஞ்சம் கூட பக்தி உணர்ச்சியே இல்லாமல் ஒருவர் கூப்பிட்டாரு அதனால நம்ம கிரிவலம் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கிரிவலம் சென்றிருந்தாலும் சரிங்க, ஜோதிடர் சொன்னதனால் பரிகாரத்திற்காக கிரிவலம் சென்றிருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு எப்படி நீங்கள் சென்றிருந்தாலுமே உங்களுக்கு முழு பலன் கிடைக்குங்க. மூணாயிரம் முறை மனித பிறவிகள் எடுத்ததுக்கு அப்புறம்தான் ஒரே ஒரு முறை அண்ணாமலையார் கிரிவலம் செல்ல ஒருவரால் முடியுங்க. உங்களுடைய அப்பா அம்மா மற்றும் உங்களுடைய அப்பாக்கள் அம்மாக்கள் அவங்களுடைய அப்பாக்கள் அப்பாக்கள் அப்படின்னு முன்னோர்கள் அவங்களுடைய இறப்பிற்கு பிறகு அவங்கவுங்க செஞ்ச புண்ணிய தலங்குக்கு ஏற்றவாறு பித்ருகள் உலகத்துக்கு செல்றாங்க. அங்கே அவங்க பல கோடி முறை பூஜை செஞ்சு தவம் இருந்து பெற்ற வரத்தால தான் உங்களால் ஒரே ஒரு முறை அண்ணாமலையார் கிரிவலம் செல்ல முடிந்திருக்கிறது அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியுங்க. அது மட்டும் இல்லைங்க, அல்ல அல்ல பல நூறு துறவிகளாக நம்மை படைத்த அந்த ஈசனிடம் கோவிலுக்கு சென்று உருகி உருகி அழுது அழுது அண்ணாமலைக்கு செல்ல வேண்டுங்க. அண்ணாமலை கிரிவலம் வர வேணும் அப்படின்னு வேண்டி இருந்தோம் மட்டுமே இந்த பிறவில அருணாச்சலேஸ்வரர் என்ற அண்ணாமலையாரோட அருளானது நமக்கு கிடைக்குங்க. இதை நாம் உணர்வதே கிடையவே கிடையாதுங்க. திருவண்ணாமலை கிரிவலம் தரும் பலன்கள் பார்க்கலாங்க. சூரியனும் சந்திரனும் முப்பது முக்கோடி தேவர்களுமே வலம் வந்து வழிபட்ட அஷ்டலிங்க சன்னதிகளுக்கு நடுவே கிரி உருவான கருணை கடலாக காட்சி தரும் ஜோதி மலைங்க. வலம் வரும் பக்தர்களுக்கு வரங்களை வாரி வழங்கும் அருள்மலை. சித்தர்களும் ரிஷிகர்களும் யோகிகளும் மகான்களும் தவமிருந்து வழிபட்ட இன்றைக்குமே அருவமாக வலம் வந்து வழிபடுவது. அண்ணாமலையை கிரிவலம் செல்லும் பக்தர்கள் மூலிகை, சந்தனம், ஜவ்வாது, சாம்பிராணி, விபூதி, வாசமலர்களோட நறுமணங்களை உணர முடியுங்க. உற்சவ மூர்த்தியாக அண்ணாமலையார் உமையாளுடன் கார்த்திகை தீபத்தின் அடுத்த நாளும் திருவூடல் விழாவின் போதும் வலம் வரும் தனி பெரும் பேறு பெற்றதுங்க திருவண்ணாமலை அப்படின்னு கிரிவலம் அஷ்டதிக்கு பாலகர்களும் வலம் வந்து வழிபட்ட ஒரு புனித மலையாக இந்த மலையானது இருக்கு. கிரி அப்படின்னா மலை அப்படின்னும், வலம் என்றால் சுற்றுதல் அப்படிங்கிறதுங்க. அதாவது ஒரு புனித இடத்தை சுற்றி வலம் வருவதே கிரிவலம் தாங்க. கிரிவலம் செல்வதன் மூலம் தெய்வத்தை வலம் வந்து வழிபடுவதாகும். மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை நீங்கி தெய்வத்தோட அருளை பெறுவதாக நம்பப்படுதுங்க. கண்டிப்பாக மற்ற நம்ம பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்லனாலும் பரவாயில்லைங்க, இந்த அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய இந்த ஐப்பசி பௌர்ணமியில் அனைவருமே கிரிவலம் சென்று திரு அண்ணாமலையாரோட அருளால் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக மாறட்டுங்க. அனைவருமே சென்று நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று நம்ம கிரிவலம் செல்வது நம்மளோட வாழ்க்கைக்கு நமக்கு முக்தியை கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் திரு அண்ணாமலையார் கோவிலில் இருக்கக்கூடிய அதிசயங்கள் என்ன, இந்த கிரிவலம் செல்வதனால நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன, மேலுமே இந்த கிரிவலம் செல்ல உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.